கடையில் ஆன்லைனில் நீங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த வீடியோ பாருங்கள். ஆக்சுவலாக நான் நேற்று நைட்டு ஜொப்டோவில் வந்து ஆர்டர் பண்ணேன். க்ரீம் பெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் ஐஸ்கிரீம் வந்து வாங்கினேன். வெண்ணிலா ஃப்ளவரு, ஃப்ரெஞ்சு வெண்ணிலான்னு போட்டிருக்கு பாருங்கள். இதில் நல்லா தெரியும் பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த ஐஸ்கிரீம் நேற்று வாங்கிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தா இது எந்த லட்சணத்தில் இருக்கு மட்டும் பாருங்களேன். என்ன என்ன ஊற்றுது தெரியுதுங்களா? அது ஒரு அடியில் எப்படி என்ன கலரில் மாறி இருக்கு பாருங்களா. ஆக்சுவலாக அதெல்லாம் நான் வீடியோவில் தான் பார்த்தேன். பாம் ஆயில் பாம் ஆயில்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த கர்மாந்திரமாக வேணால் இருக்கட்டும், தயவு செய்து இந்த மாதிரி கெடுதலான ஐஸ்கிரீம் வாங்கி நம்மளும் சரி நம்ம குழந்தைங்களுக்கும் சரி தயவுசெய்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. வீட்டில் இருக்கிற சின்ன பசங்களுக்கு ஐஸ்கிரீம் கேட்டால் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதுக்கு நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி கொடுத்துருங்க. இல்லை உங்களால் முடிஞ்சால் வீட்லேயே ஐஸ்கிரீம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருங்க. கடையில் தயவுசெய்து வாங்கி கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கெட்டு போச்சுன்ட்டு ஐஸ்கிரீம் என்ன பண்ணுறாங்க, எடுத்து வீட்டில் இருக்க பெட்டுக்கோ சரி ஸ்ட்ரீட்டில் இருக்க பெட்ஸுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸு இந்த கேட்டுக்கெலாம். அதாவது நம்ம சாப்பிட்டு நமக்கு ஏதாவது ஒன்று ஆனால் கூட பரவாயில்ல, வாயை திறந்து சொல்லி டாக்டர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துப்போம். பட்டு ஸ்ட்ரீட் டாக்ஸோ சரி நம்ம வீட்டில் இருக்க டாக்ஸாக சரி பெட்ஸு அவங்களாம் எதுவுமே தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, வாயில்லாத ஜீவன்கள் அவர்கள். அவங்க உடம்புல என்ன சிம்டம்ஸ் வந்தாலும் அவங்களுக்கு தெரியாது, ஃபுட் பாய்சன் ஆனாலும் தெரியாது. அது உடனே கூட ரெஃப்ளெக்ட் ஆகாது, ஒரு 2 டேஸ் ஆகும். நம்ம ஐஸ்கிரீம் கொடுத்தாலும் தான் அப்படி ஆச்சுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி தரம் இல்லாத ஐஸ்கிரீமை தயவு செய்து பயன்படுத்தவே படுத்தாதீங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா நீங்களே உங்கள் காசை கொடுத்து உங்கள் ஹெல்த்தை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிற மாதிரி. இதை பாருங்க, அநியாயமாக இருக்குது. இதை நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாமா என்னன்னே தெரியல. நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க நம்ப கூட மாட்டாங்க. கெட்டு போயிடுச்சு, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பீங்க, வெளியே வச்சுருப்பீங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு? இந்த மாதிரி வீடியோ போகிறதுனால 4 பேர் பார்ப்பாங்க. பார்க்கறதுனால நீங்கள் தயவுசெய்து இந்த மாதிரி வாங்காதீங்க. ஸ்மெல்லே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக தான் அடிக்குது. நீங்கள் வாங்காதீங்க. நான் ஏதோ ஒரு க்ரீம் பெல்லு புதுசாக நல்லா இருக்கும் போலன்னு நினச்சி பார்த்தா ரொம்ப மட்டமாக இருக்குது.